பாசுபதாஸ்திரத்தை பெறும் அர்ஜூனன். அர்ஜூனன் சகோதரர்களிடம் இருந்து விடைபெற்று இமயமலை நோக்கிச் சென்றான். அங்கு சிவபெருமானை நினைத்து தவம் மேற்கொண்டான். ஆனால் சிவபெருமான் அர்ஜூனனுக்கு காட்சி அளிக்கவில்லை. இதனால் அர்ஜூனன் மிகவும் வருத்தம் கொண்டான். அங்கிருந்த முனிவர்கள் அர்ஜூனனிடம், நீ சிவபெருமானை காண வேண்டும் என்றால் பல விரதங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என கூறி தவ விதிமுறைகளை எடுத்து கூறினர். அதன் பிறகு அர்ஜூனன் எதற்கும் தயங்காமல் தவத்தை மேற்கொண்டான். வெயில், குளிர் என எதையும் பொருட்படுத்தாமல் சிரத்தையுடன் தவத்தை மேற்கொண்டான். இந்திரன் தன் மகனின் தவத்தை சோதிக்க நினைத்தார். அதனால் தேவலோகத்து அரசிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை மற்றும் மன்மத அம்பையும் அனுப்பி அர்ஜூனனின் தவத்தை கலைக்க அனுப்பினார். ஆனால் அர்ஜூனன் எதற்கும் அசையாமல் தன் தவத்தில் மட்டுமே சிரத்தையாக இருந்தான். இதனைக் கண்ட இந்திரன் அர்ஜூனனின் தவத்தை நினைத்து மெச்சினான். அதன் பிறகு இந்திரன் அர்ஜூனன் முன் தோன்றினார். அர்ஜூனா, நான் உனது வீரத்தையும் திறமையும் அறிவேன். உன் தவத்தைக் கண்டு நான் பெருமை அடைகிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்பதை கேள் என்றார். அர்ஜூனன், நானும் எனது சகோதரர்களும் சகலத்தையும் இழந்து நிற்கதியாய் இருக்கிறோம். நாங்கள் எதிரிகளை வெல்ல வேண்டும். எனக்கு மிகச்சிறந்த அஸ்திரங்களையும் வெல்ல முடியாத ஆயுதங்களையும் தாங்கள் தந்து அருள் புரிய வேண்டும் என்றான். இந்திரன், அர்ஜூனா, எனது ஆசிகள் உனக்கு எப்பொழுதும் இருக்கும். நீ முக்கண்ணனான சிவபெருமானின் ஆசியை பெற்று அவரிடம் இருந்து பாசுபதாஸ்திரத்தை பெற வேண்டும். அந்த அஸ்திரத்தை பெற்று விட்டால் உன்னை வெல்ல எவராலும் முடியாது என கூறி மறைந்தார். அதன் பின் அர்ஜுனன் தன் தவத்தை தொடர்ந்தான். பல மாதங்கள் கழிந்தன. மழை, காற்று, குளிர், வெயில் என வந்த அத்தனை இடையூறுகளையும் அர்ஜுனன் கடந்தான். அர்ஜுனனின் தவம் தேவர்கள் மூலம் சிவனுக்கு தெரியவந்தது. பார்வதி தேவி சிவனிடம் தாங்கள் அர்ஜுனனுக்கு காட்சி அளிக்க வேண்டும் என கூறினாள். சிவபெருமான், தேவி, அர்ஜுனனின் தவத்தை அறிந்த துரியோதனன் தவத்தை கலைப்பதற்காக முகாசூரன் என்னும் அசுரனை அனுப்புவான். அந்த அசுரனை என்னால் மட்டுமே கொல்ல முடியும். நான் வேடனாக சென்று அர்ஜுனனை காப்பாற்றுவேன் என்றார். துரியோதனன், பாண்டவர்கள் தங்கள் வலிமையை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அர்ஜுனன் தவத்தை மேற்கொள்ள இமயமலை சென்றுள்ள செய்தியையும் அறிந்தான். இதை அறிந்து கோபம் கொண்ட துரியோதனன் முகாசூரன் என்னும் அசுரனை அனுப்பி அர்ஜுனனின் தவத்தை கலைக்குமாறு கூறினான்.
அவ்வாறே முகாசூரன் காட்டுப்பன்றி உருவம் எடுத்து அர்ஜுனன் இருக்கும் இடத்திற்கு சென்றான். அர்ஜுனன் ஒரு வனத்தில் சிவனை காண கடும் தவம் புரிந்தான். அவ்வனத்தில் வேடர்கள் கூட்டம் ஒன்று இருந்தது. வேடர்கள் காட்டுப்பன்றியைக் கண்டு அலறிக்கொண்டு ஓடினர். வேடர்களின் சத்தத்தினால் அர்ஜுனனின் தவம் கலைந்தது. பயத்தில் ஓடிய ஒரு வேடனை பார்த்து, எதற்காக இப்படி ஓடுகிறீர்கள் என கேட்டான். அவ்வேடன், வனத்தில் காட்டுப்பன்றி வந்துள்ளதால் அதைக் கண்டு ஓடுகிறேன் என கூறினான். அர்ஜுனன் வேடர்களை காப்பாற்ற நினைத்தான். அப்பொழுது சிவபெருமான் வேடவன் உருவத்தில் வந்தார். அர்ஜுனன் காட்டுப்பன்றியை நோக்கி அம்பை எய்தான். சிவபெருமானும் காட்டுப்பன்றியை நோக்கி அம்பை எய்தார். ஆனால் சிவபெருமான் எய்த அம்பு காட்டுப்பன்றியை தாக்கியது. முகாசூரன் அந்த இடத்திலேயே மாண்டான். இதை பார்த்து அர்ஜுனன் மிகவும் கோபம் கொண்டான். வேடனே, நான் அம்பு செலுத்தும்போது நீ எதற்காக அம்பு செலுத்தினாய் என கேட்டான். வேடன் வடிவில் இருந்த சிவபெருமான், காட்டுப்பன்றி எங்களை துரத்தி வந்தது. எங்களை காக்கும் பொருட்டே நான் அம்பை செலுத்தினேன் என்றார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. விற்போரில் சிறந்தவர் யார் என்பதை அறிய போட்டியிட்டனர். அர்ஜுனன் சிவபெருமானை நோக்கி அம்பை எய்தினான். சிவபெருமான் அந்த அம்பை பொடியாக்கினார். அர்ஜுனன் விடாமல் அம்புகளை தொடுத்தான். சிவபெருமான் அந்த அம்புகளை பொடியாக்கினார். காண்டீபம் என்னும் வில்லை எடுத்து, காண்டீபம் இருக்கும் வரை யாரும் வெல்ல முடியாது என கூறி அதை தொடுத்தான். சிவபெருமான் அந்த அம்பையும் பொடியாக்கினார். இதை பார்த்த அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தான். காண்டீபத்தை முறியடித்த இந்த வேடன் இத்தகைய ஆற்றல் கொண்டவனா என ஆச்சரியம் அடைந்தான். அதன் பிறகு சிவபெருமான் அர்ஜுனனை நோக்கி ஒரு அம்பை ஏவினார். அந்த அம்பினால் அர்ஜுனன் மயக்கம் அடைந்தான். மயக்கம் தெளிந்த அர்ஜுனன் ஒரு வேடனிடம் நான் தோற்றுவிட்டேனே என வருந்தினான். நான் துரோணரின் சீடன், வில்வித்தையில் கைதேர்ந்தவன். என்னை வில்லைவித்தையில் தோற்கடிக்க கூடியவர் பிதாமகர் பீஷ்மர், துரோணர், வாசுதேவன் மற்றும் சிவன். பிதாமகர், துரோணர், வாசுதேவன் இங்கு வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியென்றால் என் கண்முன் நிற்பவர் மூவுலகையும் ஆட்கொண்ட சிவபெருமான் என்பதை அறிந்தான். இதை உறுதிப்படுத்திக் கொள்ள மண்ணாலான சிவலிங்கம் ஒன்றை செய்தான். அந்த சிவலிங்கத்திற்கு மலர்மாலையிட்டு பூஜை செய்தான். இவ்வாறு செய்து கொண்டிருக்கும்போது சிவலிங்கத்திற்கு அணிந்த மாலை வேடன் கழுத்தில் இருப்பதைக் கண்டு அதிசயித்தான். அதன் பிறகு அர்ஜுனனுக்கு புரிந்தது, வேடன் உருவத்தில் வந்திருப்பவர் சிவபெருமான் என்பதை தெரிந்து கொண்டான். சிவபெருமானை பணிந்து தொழுதான். பெருமானே, தங்களைக் கண்டு எனது பிறவி பயனை நான் அடைந்துவிட்டேன். நான் தங்களிடம் போரிட்டத்தை என்னால் நம்ப முடியவில்லை என கூறி தொழுதான். சிவபெருமான், அர்ஜுனா, உன் தவத்தின் சிறப்பைக் கண்டு உன்னை காண வந்தேன் என கூறி தன் விஸ்வரூப காட்சியை காண்பித்தார்.
நீ அடைய நினைத்த பாசுபதாஸ்திரத்தை உனக்கு அருள்கிறேன் என கூறி வழங்கினார். அதன்பின் சிவபெருமான் அங்கிருந்து மறைந்தார். இதனைக் கண்ட தேவர்கள் அர்ஜுனனுக்கு பல்வேறு அஸ்திரங்களை கொடுத்து ஆசி வழங்கினர். தனது மகனின் தவப்பயனை எண்ணி மகிழ்ச்சி அடைந்த இந்திரன் அர்ஜுனன் முன் தோன்றி, மகனே, உன்னை பெற்றதில் நான் பெருமிதம் அடைகிறேன். நீ என்னுடன் தேவலோகத்திற்கு வா என அழைத்தார். அதன்பின் இந்திரனின் தேரோட்டி மாதலி அர்ஜுனனை தன் தேரில் தேவலோகத்திற்கு அழைத்து வந்தான். அர்ஜுனனுக்கு ஊர்வசி கொடுத்த சாபம். மாதலியுடன் அர்ஜுனன் தேவலோகத்தை நோக்கி சென்றான். அவர்கள் போகும் வழியில் நட்சத்திர மண்டலங்கள் தென்பட்டன. மாதலி, அர்ஜுனரே, இங்கு நட்சத்திரங்களாக ஜொலிப்பவர்கள் பூமியில் மனிதனாக வாழ்ந்து பெரும் புண்ணியம் செய்தவர்கள். இவர்கள் விண்ணில் இருந்தபடியே மகான்களால் போற்றப்படுகின்றனர். அதன் பிறகு அர்ஜுனன் பார்த்த காட்சிகள் அவனை பிரமிக்க வைத்தது. இருவரும் இந்திரலோகத்தை அடைந்தனர். தேவமாதர்கள் அர்ஜுனனை மலர்களை தூவி வரவேற்றனர். அங்கிருக்கும் தேவர்களும் அர்ஜுனை வரவேற்றனர். இந்திரன் அர்ஜுனை அழைத்து கொண்டு தன் அரியணையில் அமர வைத்தான். இந்திரனுக்கு சமமாக அமருபவர்களை உபேந்திரன் என்பர். அர்ஜுனனும் அன்று முதல் உபேந்திரன் ஆனான். சபையில் ரம்பை, ஊர்வசி, மேனகை முதலியோர் நடனமாடினர். அர்ஜுனனின் வரவையொட்டி இந்திரலோகம் பொலிவுடன் காணப்பட்டது. அர்ஜுனன் வரவேற்பு முடிந்த பிறகு சித்ரசேனனை அழைத்து அர்ஜுனனுக்கு கலைகளை கற்றுக் கொடுக்கும்படி கூறினார். அர்ஜுனன், தந்தையே, நான் வேண்டுவது அஸ்திரங்கள் மட்டுமே, கலைகள் அல்ல என கூறினான். இந்திரன், மகனே, பயிற்சிகளால் மட்டுமே இங்கு அஸ்திரங்களை அடைய முடியும். உனக்கு அஸ்திரங்கள் கொடுப்பதற்கு முன் ஆய கலைகள் அறுபத்து நான்கு கற்பிக்கப்படும். இதை நீ கற்றுக்கொள்ள ஐந்து ஆண்டு காலம் ஆகும். நீ அனைத்தையும் கற்ற பிறகு பூலோகம் செல்வாய் என கூறினார். இதைக் கேட்டு அர்ஜுனன் சற்று திடுக்கிட்டான். காரணம், பூலோகத்தில் தன்னை காணாமல் சகோதரர்கள் வருந்துவார்கள் என்பது தான். தன் சகோதரர்கள் தன்னை காணாமல் வருந்துவார்கள் என்பதை இந்திரனிடம் தெரிவித்தான் அர்ஜுனன். இந்திரன், அர்ஜுனா, நீ இதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். நீ இங்கு இருக்கிறாய் என்னும் செய்தி உன் சகோதரர்களுக்கு தெரிவிக்கப்படும் என கூறினார். அச்சமயம் உரோமச முனிவர் இந்திரலோகத்திற்கு வந்திருந்தார். அங்கு மானிடனான அர்ஜுனன் இருப்பதை அறிந்து வியப்படைந்தார். அதன் பிறகு சிவபெருமானிடம் இருந்து பாசுபதாஸ்திரம் பெற்று கொண்டதை அறிந்தார். அர்ஜுனனுக்கு தன் ஆசியை வழங்கினார். அதன் பிறகு முனிவர் அங்கிருந்து பாண்டவர்களை காண காம்யக வனத்தை நோக்கிச் சென்றார். அங்கு பாண்டவர்களை கண்டு அர்ஜுனன் பாசுபதாஸ்திரத்தை பெற்றதையும் இப்பொழுது இந்திரலோகத்தில் இருப்பதை பற்றியும் கூறினார்.
இதை கேட்டு பாண்டவர்கள் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். இச்செய்தி திருதிராஷ்டிரனுக்கும் துரியோதனனுக்கும் தெரியவந்தது. இவர்கள் இதை கேட்டு மிகவும் கோபம் கொண்டனர். துரியோதனன் பாண்டவர்களை வனவாசம் அனுப்பியது தவறு என்றே நினைத்தான். தேவலோகத்தில் ஊர்வசி அர்ஜுனனை கண்டு காதல் கொண்டாள். அர்ஜுனனின் அழகில் மட்டுமல்ல வீரத்திலும் பேரழகன் என்பதை நன்கு அறிந்தாள். ஊர்வசி அர்ஜுனனை சுற்றி சுற்றி வந்தும் அர்ஜுனன் அதை கண்டு கொள்ளாமல் இருந்தான். அதனால் ஊர்வசி தன் காதலை தெரிவிக்க அர்ஜுனனின் இருப்பிடத்திற்குச் சென்றாள். அர்ஜுனன் ஊர்வசியை கண்டவுடன் மிக்க மரியாதையுடன் பணிந்து வணங்கினான். ஊர்வசி, நான் தான் ஊர்வசி. என் அழகில் மயங்காதவர்களே கிடையாது. ஆனால் ஏனோ என் மனம் உன்னை விரும்புகிறது. உன்னை அடையவே நான் இந்த இரவில் இங்கு வந்தேன். ஊர்வசி இப்படி பேச அர்ஜுனன் முகத்தில் எவ்வித ஆசையும் இல்லாதவனாய் இருந்தான். இதை கவனித்த ஊர்வசி, அர்ஜுனா, நீ என்னை ஏற்றுக்கொள் என கூறினாள். இதை கேட்டு அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தான். தாயே, தாங்கள் என் தந்தைக்கு சமமானவர். இந்திரன் எனக்கு தந்தை ஆவார். அந்த வகையில் தாங்களும் எனக்கு அன்னை முறையே என கூறினாள். ஊர்வசி, அர்ஜுனா, நீ உன் மானிட வாழ்க்கையை இங்கு பின்பற்ற தேவை இல்லை. இந்திரலோகத்தில் அனைவருக்கும் இன்பம் தருவதே எனது கடமை. இதில் தர்மநெறி பின்பற்ற தேவையில்லை என்றாள். அர்ஜுனன், தாயே, நான் இங்கு தற்காலிகமாக இருப்பவன். எனக்கு உரியது மானிட வாழ்க்கை. அந்த வகையில் தர்மத்தை பின்பற்றுவதே எனது கடமை. இங்கு எனது நோக்கம் அஸ்திரம் மட்டுமே என்றான். இதை கேட்டு கோபம் கொண்ட ஊர்வசி, நான் உன்னை தேடி வந்து உன்னை பிடித்து இருக்கிறது என கூறுகிறேன். ஆனால் நீயோ அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாய். உன்னிடம் காதலை தேடி வந்த என்னை தாய் என கூறி நீ அவமதிக்கிறாய் என்றாள். அதற்கு அர்ஜுனன், தாயே, நான் என் மனதில் உள்ளதை மட்டுமே கூறினேன் என்றான். கோபங்கொண்ட ஊர்வசி, ஒரு பெண்ணின் காதலை உணராத நீ ஆணாகவும் இல்லாமல் பெண்ணாகவும் இல்லாமல் அரவாணியாக திகழக் கடவாய் என கூறினாள். இதை கேட்டு அர்ஜுனன் அதிர்ச்சி அடைந்தான். அஸ்திரம் தேடி
வந்த எனக்கு இப்படி ஒரு சாபம் நேர்ந்துவிட்டதே என நினைத்து வருந்தினான். தாயே, அறநெறி வழியில் நடக்கும் எனக்கு தாங்கள் இவ்வாறு சாபம் அளித்தல் கூடாது. தயவு செய்து என் நிலையை உணர்ந்து எனக்கு சாபவிமோசனம் அளிக்க வேண்டும் என்றான். ஊர்வசி, நான் உனக்கு சாபம் அளித்தது அளித்தது தான். வேண்டுமென்றால் அச்சாபத்தை நீ ஓராண்டு காலம் நிறைவேற்றலாம். அந்த ஒரு ஆண்டு காலத்தையும் நீயே தேர்வு செய்து கொள்ளலாம் என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றாள்.
பிரகதஸ்வர் முனிவர் கூறும் நளன் தமயந்தி கதை. அர்ஜுனனின் சாபம் இந்திரனுக்கு தெரியவந்தது. அர்ஜுனனை அழைத்து, மகனே, உன்னை நினைத்து நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். ஊர்வசியின் பேரழகை நீ துச்சமாக எண்ணி அவளை தாய்க்கு சமமாக எண்ணியது உன் ஞானத்தை வெளிப்படுத்துகிறது.
ஆனால் அர்ஜுனனோ இச்சாபத்தை நினைத்து மிகவும் கவலை கொண்டான். இந்திரன், மகனே, நீ இச்சாபத்தை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். இச்சாபம் உனக்கு வரமாக அமையும். உன் வனவாசத்தின் கடைசி ஆண்டு அஞ்ஞான வாசம் செல்ல வேண்டும் அல்லவா? அஞ்ஞான வாசத்தின் போது நீ அரவாணியாக மாறுவது உன்னை எதிரிகளிடம் இருந்து காப்பாற்றும். அத்துடன் ஊர்வசியால் உனக்கு ஏற்பட்ட சாபம் விலகும் என்றார். ஒரு முறை பிரகதஸ்வர் முனிவர் பாண்டவர்களை காண வந்திருந்தார். பாண்டவர்கள் பிரகதஸ்வர் முனிவரை மிகவும் மரியாதை செலுத்தி பணிவுடன் வரவேற்றனர். முனிவர் பாண்டவர்களை பார்த்து உங்களின் வனவாசம் காலம் எப்படி செல்கிறது என கேட்டார். யுதிஷ்டிரர், நாங்கள் இங்கு எவ்வித குறையும் இன்றி நலமாக இருக்கிறோம் என்றார். இதை கேட்ட மற்ற சகோதரர்கள் முகம் சுளித்தனர். அப்பொழுது சகாதேவன், முனிவரே, அண்ணன் யுதிஷ்டிரன் எவ்வளவு கஷ்டங்கள் நேர்ந்தாலும் தீய்க்குள் இருந்தாலும் நலமாக இருக்கிறோம் என்றே கூறுவார். ஆனால் உண்மையில் நாங்கள் மிகவும் வருந்துகிறோம். சூதாட்டத்தில் அனைத்தையும் இழந்த நாங்கள் அவர்களை எதிர்த்து போரிடாமல் இங்கு வனத்தில் காய் கனிகளை உண்டு வாழ்கிறோம். நாங்கள் வீரர்களாக இருந்தும் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறோம். எங்களால் திரௌபதியும் வனத்தில் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாள் என்றான். இதற்கு பீமனும் நகுலனும் எங்களின் கருத்தும் இதுவே என்பது போல் ஆமோதித்தனர். இதை கேட்ட முனிவர், உங்கள் மனதில் இருக்கும் கஷ்டங்களை என்னால் யூகித்துக் கொள்ள முடிகிறது. உங்களை காட்டிலும் மிகவும் கஷ்டப்பட்ட அரசன் ஒருவன் இவ்வுலகில் வாழ்ந்தான். உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஒருவரையொருவர் ஆறுதல் கூறிக் கொள்வீர்கள். ஆனால் அவனுக்கு ஏற்படும் கஷ்டங்களுக்கு ஆறுதல் கூற ஒருவரும் இல்லை. அத்தகையவனின் கதையை கேட்டால் உங்கள் உள்ளமும் உருகும். அந்த அரசனின் கதையை உங்களுக்கு நான் கூறுகிறேன் என்றார். இதை கேட்ட பின் அனைவரின் ஆர்வமும் அந்த கதையிலேயே இருந்தது. பீமன், முனிவர் அவர்களே, அந்த அரசன் யார் என்பதை எங்களுக்கு கூறுங்கள் என்றான். முனிவர், அந்த அரசனின் பெயர் நளன். நிஷத நாட்டில் வீரசேனனின் மகனாக நளன் என்றொரு அரசர் இருந்து வந்தான். அவர் உயர்ந்த குணங்கள் படைத்தவன், மிக அழகானவன், உண்மையே பேசுபவன், புலனடக்கம் உள்ளவன், வேதமறிந்தவன், படை வலிமை கொண்டவன். விதர்ப்ப தேசத்தை பீமன் என்ற மன்னர் ஆண்டு வந்தார். தமனமுனிவர் அருளிய வரத்தின் பயனாக தமன், தாந்தன், தமனன் என்ற மூன்று புதல்வர்களையும் தமயந்தி என்ற ஒரு புதல்வியையும் அடைந்தார். தமயந்தி நிகரற்ற அழகு படைத்தவள். விதர்ப்ப தேசத்திலிருந்து நிஷத நாட்டிற்கு வந்து நளனிடம் தமயந்தியின் அழகை பற்றியும் குணங்களைப் பற்றியும் வர்ணித்தவர்கள் எத்தனையோ பேர். அவ்வாறே நிஷத நாட்டிலிருந்து விதர்ப்ப நாட்டிற்குச் செல்கிறவர்களும் தமயந்தியின் முன்னிலையில் நளனுடைய குணம், அழகு, ஒழுக்கம் இவற்றை பற்றி வர்ணித்தார்கள். அதனால் இருவர் உள்ளத்திலும் காதல் மலர்ந்தது. ஒரு நாள் நளன் தன் அரண்மனை தோட்டத்தில் இருந்த அன்னப்பறவைகளில் ஒன்றை பிடித்தான். அந்த அன்னப்பறவை, நீங்கள் என்னை விட்டுவிடுவீர்கள் என்றால் நான் தமயந்தியிடம் சென்று உங்களையும் உங்களது குணநலன்களையும் வர்ணிப்பேன் என்று கூறியது.
தமயந்தி மேல் காதல் கொண்ட நளனும் அப்பறவையை விட்டுவிட்டான். அதன் பிறகு பறவைகள் விதர்ப்ப தேசத்திற்கு பறந்து சென்று தமயந்தியிடம், நிஷத தேசத்தில் நளன் என்ற பெயருள்ள அரசர் இருக்கிறார். அவர் அழகில் மன்மதன், வீரத்தில் சிறந்தவர், பண்புடையவர். நீ அவர் மனைவியானால் உங்கள் இருவரின் ஜோடி பொருத்தம் மிகவும் சிறந்ததாக இருக்கும் என கூறிவிட்டு பறந்து சென்றது. அன்று முதல் தமயந்தி இரவும் பகலும் நளனின் நினைவாகவே இருந்தாள். அவளின் காதல் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே வந்தது. இதனால் தமயந்தி பொலிவிழந்து காட்சி அளித்தாள். தனது மகள் உடல்நலம் குன்றிவிட்டாள் என்பதை அறிந்த பீமன் தன் மகளைப் பற்றி யோசித்த வண்ணம் இருந்தார். கடைசியில் தனது மகள் திருமண வயதை அடைந்துவிட்டதால் அவளுக்கு திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். சுயம்வரத்திற்கான ஏற்பாட்டையும் கவனித்தார். எல்லா அரசர்களுக்கும் சுயம்வரத்திற்கான
செய்தி அனுப்பப்பட்டது. எல்லா தேசத்து அரசர்களும் சுயம்வரத்திற்காக தங்களை அலங்கரித்துக் கொண்டு விதர்ப்ப தேசத்தை நோக்கி வரத் தொடங்கினர். பீமனும் அவர்களை வரவேற்று உபசரிக்க தகுந்த ஏற்பாடுகள் செய்திருந்தார். இந்திரன் முதலான தேவர்களும் தமயந்தியின் சுயம்வரத்திற்கு வந்தனர். நளன் சுயம்வரத்திற்காக வந்து கொண்டிருப்பதைக் கண்ட தேவர்கள் நளனிடம் சென்று, அரசே, தாங்கள் உண்மை பேசுபவர்கள், அதனால் தாங்கள் எங்களுக்கு ஓர் உதவி செய்ய வேண்டும் என்றனர். நளனும் உதவி செய்வதாக உறுதி கூறினான். நளன், நீங்கள் யார், எதற்காக என்னை தூதுவனாக அனுப்ப நினைக்கின்றீர்கள் என கேட்டான். தேவர்கள், அரசே, நான் இந்திரன், இவர்கள் அக்னி, வருணன், யமன், நாங்கள் தமயந்தியின் சுயம்வரத்திற்காக வந்துள்ளோம். தாங்கள் தமயந்தியிடம் சென்று சுயம்வரத்தில் கலந்து கொள்வதற்காக தேவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களில் விருப்பமானவரை நீ தேர்ந்தெடுக்கலாம் என்று கூறுங்கள் என்றனர்.
நளன் தமயந்தி திருமணம். நளன் தேவர்களிடம் பணிவாக, நானும் தமயந்தியை மணம் புரிவதற்காகத்தான் வந்துள்ளேன். அப்படி இருக்கையில் எவ்வாறு என்னால் தூது செல்ல முடியும் என வினவினான். தேவர்கள், அரசே, தாங்கள் தூது செல்வதாக ஒப்புக்கொண்டு உள்ளீர்கள். அதனால் நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்றனர். நளன், அரண்மனையில் பலத்த காவல்கள் இருக்கும். அவர்களை மீறி என்னால் செல்வது கஷ்டம் என கூறினான். தேவர்கள், நளனே, நீ பயப்படாமல் உள்ளே செல்லலாம். காவலர்களால் உன்னை பார்க்க முடியாது என கூறினர். அதன்பின் நளன் அரண்மனை நோக்கிச் சென்றான். அரண்மனைக்குள் செல்லும்போது காவலர்களால் நளனை பார்க்க முடியவில்லை. அதன் பிறகு தமயந்தி மாளிகையை அடைந்தான். நளனை கண்ட தமயந்தி சிறிது நேரம் சிலை போல் அப்படியே நின்றாள். உணர்ச்சி பெற்ற அவள், இந்த ஆண்மகன் இவ்வளவு அழகுடையவனாய் இருக்கின்றான் என நினைத்தாள். அதன் பிறகு தமயந்தி நளனை பார்த்து, நீ யார்? எதற்காக இங்கே வந்துள்ளாய்? நீ உள்ளே வரும்போது காவலர்கள் யாரும் உன்னை பார்க்கவில்லையா எனக் கேட்டாள். நளன், தேவி, என் பெயர் நளன். நான் இங்கு தேவர்களின் தூதுவனாய் இங்கு வந்துள்ளேன். தேவர்களின் அருளால் என்னை காவலர்களால் பார்க்க முடியவில்லை. தேவர்களான இந்திரன், சூரியன், வருணன், யமன் சுயம்வரத்தில் கலந்து கொள்வதற்காக வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
அவர்களில் ஒருவரை நீ மணாளனாக தேர்ந்தெடுக்கலாம். நீ யாரை தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பதை அறிந்து கொண்டு வரும்படி என்னை அனுப்பியுள்ளனர் என்றான். தமயந்தி, அரசி, நான் என்னை தங்களுக்கு பரிபூரணமாக அர்ப்பணித்துவிட்டேன். அந்த அன்னப்பறவை என்னிடம் தங்களை பற்றி என்று கூறியதோ அன்றிலிருந்து என் மனது தங்களிடம் தான் உள்ளது. நான் தங்களை நினைத்துதான் இந்த சுயம்வரத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன். நான் இந்த சுயம்வரத்தில் தங்களை மணம்புரிய விரும்புவதாக தேவர்களிடம் கூறுமாறு அனுப்பினாள். அதன்பின் நளன் தேவர்களிடம் சென்று தமயந்தி தன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக கூறினான். இதைக் கேட்டு தேவர்கள் புன்முறுவல் செய்தனர். நளனே, நாங்களும் சுயம்வரத்தில் உன் உருவத்தில் வர உள்ளோம். தமயந்தி உன்னை மனமாற நேசித்தால் நிச்சயம் உன்னை தேர்ந்தெடுப்பாள். அப்படி அவள் உன்னை தேர்ந்தெடுத்துவிட்டால் நாங்கள் உனக்கு மேலான வரங்களை அளிப்போம் என்றனர். சுயம்வரத்திற்கு அனைத்து அரசர்களும் வந்திருந்தனர். தேவர்களும் நளன் உருவில் அங்கு அமர்ந்திருந்தனர். தமயந்தி அவைக்கு அழைக்கப்பட்டாள். தமயந்தி கையில் மாலையுடன் மனதில் நளனை மட்டும் நினைத்து கொண்டு அவைக்கு வந்து சேர்ந்தாள். அங்கு நளனை போல் ஐவர் அமர்ந்திருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். தமயந்திக்கு மட்டும் தேவர்கள் நளனை போல் காட்சி அளித்தனர். நான் இந்த ஐவருள் என் மனதில் குடிக்கொண்ட மணாளனை எவ்வாறு தேர்வு செய்வேன் என குழம்பினாள். தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் உள்ள வேற்றுமையை அறிந்து கொள்ளும் ஆற்றல் தமயந்தியிடம் இருந்தது. தேவர்கள் உடலில் வியர்வை இல்லை, இமைகள் கொட்டுவதில்லை, அவர்கள் கழுத்தில் உள்ள மலர்மாலைகள் வாடவில்லை, சரீரத்தில் அழுக்கு இல்லை, அவர்கள் அரியாசனத்தில் அமர்ந்துள்ளனர். ஆனால் அவர்கள் கால்கள் தரையை தொடவில்லை, அவர்கள் நிழல் கீழே விழவில்லை என்பதை உற்று கவனித்தாள். அதன் பின் நளனை பார்த்தாள். நளனை பார்க்கும்பொழுது அவரது நிழல் கீழே தரையில் விழுந்திருந்தது. கழுத்தில் உள்ள மாலை வாடியிருந்தது. அவரது மேனியில் தூசியும் வியர்வையும் இருந்தன. கண்கள் இமைத்தன. கால்கள் தரையை தொட்டு கொண்டிருந்தன என்பதை உற்று கவனித்தாள். நளனை கண்டு கொண்ட தமயந்தி நாணத்துடன் நளனுக்கு மாலை சூடினாள். இதைக் கண்டு தேவர்கள் மகிழ்ந்தனர். இந்திரன் நளனை வாழ்த்தி, நீ யாகம் புரியும் போது தேவர்களை நேரில் காண முடிந்தவனாக இருப்பாய். உன் பூவுலக வாழ்க்கையின் முடிவு உனக்கு சொர்க்க பதவி தருவதாகவே இருக்கும் என்னும் இரண்டு வரங்களை அளித்தார். அக்னி நளனை வாழ்த்தி, நீ நினைக்கும் இடத்தில் நான் தோன்றுவேன். நீ என் துணையின்றி சமைக்கும் ஆற்றலையும் உனக்கு தருகிறேன் என்றார். யமன் நளனை வாழ்த்தி, நீ தர்மத்தை உறுதியாக பின்பற்றும் மனவலிமையுடன் திகழ்வாய் என்றார். வருணன் நளனை வாழ்த்தி குதிரைகளை ஆட்டி படைக்கும் அஸ்வ மந்திரங்களை கூறினார். தேவர்களின் இவ்வரங்களைக் கண்டு தமயந்தியின் தந்தையும் மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். நளன் தமயந்தி திருமணம் அனைவர் முன்னிலையிலும் வெகுவிமர்சையாக நடந்தது.
சுயம்வரம் முடிந்த பின் இந்திரன், சூரியன்.
வருணன், யமன் அவரவர் உலகத்திற்கு செல்லும் போது வழியில் கலிபுருஷனை சந்தித்தனர். கலிபுருஷனை பார்த்து, நீ எங்கே சென்று கொண்டு இருக்கிறாய் என கேட்டனர். கலிபுருஷன், நான் தமயந்தியின் சுயம்வரத்திற்கு சென்று கொண்டிருக்கிறேன் என கூறினார். தேவர்கள் கலிபுருஷனை பார்த்து சிரித்துவிட்டு, நாங்களும் தமயந்தியின் சுயம்வரத்திலிருந்து தான் திரும்பி வருகிறோம். தமயந்தியின் சுயம்வரம் முடிந்துவிட்டது. அவள் குணங்களில் சிறந்தவனான நளனை தேர்ந்தெடுத்துவிட்டாள் என்றனர். இதைக் கேட்டு கலிபுருஷன் கோபம் கொண்டான். தேவர்களான நம்மை புறக்கணித்துவிட்டாளே அவள், அவளை என் கோபத்துக்கு ஆளாக்குவேன் என்றார். தேவர்கள், தமயந்தி தேர்ந்தெடுத்து இருப்பவன் நற்குணத்தில் சிறந்தவன், தர்ம நெறியில் நடப்பவன். நளன் தமயந்தி திருமணம் எங்கள் ஆசிர்வாதத்துடன் தான் நடந்தது என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றனர். கலிபுருஷனுக்கு அவர்கள் மேல் கோபம் குறையவில்லை. நளன் தமயந்தியின் வாழ்க்கையை அழித்தே தீர வேண்டும் என முடிவு கொண்டான்.